Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 3.1ல ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். உறுப்புகளின் பெருக்கற்பலனை காண்க. அதாவது பெருக்கற்பலன் அப்படின்னாலே பெருக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் முதல்ல இதை எடுத்து எழுதிக்கலாம். -2 m into n. இப்ப பெருக்கிறோம், அதனால கமாக்கு பதில் நடுவுல பெருக்கல்னு போட்டுருங்க. அடுத்து இதை எடுத்து எழுதிக்கலாம். 2 m, இதோட அடுக்குல 2 இருக்கு. இனி கமாக்கு பதில் பெருக்கல், அடுத்து இது வரும் -3 m into n. இனி இதை நம்ம விரிவுபடுத்த போறோம். பாக்கி உள்ளதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். முதல் இது -2 m into n. இப்போ அடுக்குல 2, அதாவது 2 ஸ்கொயரோட மதிப்பு என்னது? 4. என்ன பண்ணணும்னா அடுக்குல 2னா இந்த 2-ஐ 2 வாட்டி எழுதி பெருக்கணும். அடுக்குல 2னா இந்த 2-ஐ 2 வாட்டி எழுதி பெருக்கணும். ரெண்டே ரெண்டையும் பெருக்குனா 4. இனி எம் ஸ்கொயரோட மதிப்பு எம் ஸ்கொயர் தான். பெருக்கல் இது அப்படியே வந்துடும் -3 m into n. இனி பெருக்கலாம். இங்கே மைனஸ் இங்கே மைனஸ், பெருக்கும் போது 2 மைனஸ்னா அது பிளஸ் ஆயிடும். ஒரு மைனஸ்னா அப்படியே வரும், 2 மைனஸ்னா பிளஸ் ஆயிடும். பிளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டாம். இனி நம்பரை பெருக்கலாம். ரெண்டே நாலையும் பெருக்குனா 8, எட்டே மூணையும் பெருக்குனா 24, 8 3 24. இனி பாருங்க, இங்கே எம் இங்கே எம் இங்கே எம். அப்ப எம் ஒரு வாட்டி எழுதிடணும். பெருக்கும் போது அடிமான சேமா இருந்துன்னா அதை ஒரு வாட்டி எழுதிக்கிட்டு இதோட அடுக்குகளை கூட்டணும். அப்ப எம்மோட அடுக்க கூட்டலாமா? இதோட அடுக்குல எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். இங்க 2, இதுல எதுவும் இல்லை, அப்ப 1 இருக்குன்னு அர்த்தம். இப்ப கூட்டுங்க. 1 2ஐயும் கூட்டினா 3, 3 1ஐயும் கூட்டினா 4. இனி இங்க என்ன இருக்கு, இங்க என்ன இருக்கு, அப்ப என்ன ஒரு வாட்டி எழுதிருங்க. இப்ப கூட்டலாம். இங்க எதுவும் இல்லை, அப்ப 1 இருக்குன்னு அர்த்தம். இங்கே 1 இருக்குன்னு அர்த்தம். 1 1ஐயும் கூட்டினா 2. இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இதுவும் போன சப்டிவிஷன் மாதிரி தான். முதல் இதை எடுத்து எழுதிக்கலாம். 3 எக்ஸ் ஸ்கொயர் ஒய், அடுத்து கமாக்கு பதில் பெருக்கல். இனி இது -3 எக்ஸ் ஒய் கியூப், அடுத்து பெருக்கல், அடுத்து x square y square. Okay, first என்ன பண்ணணும்? குறியீடை பார்க்கணும். இங்க ஒரு மைனஸ் தான், ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துடும். இந்த நம்பரை பெருக்குங்க. இங்க 3 இருக்கு, இங்கே 3, 3 3 பெருக்குனா 9, இங்க எதுவுமே இல்லை, அப்போ 9 தான் வரும். இப்போ இங்கே எக்ஸ் இருக்கு, இங்கே எக்ஸ் இருக்கு, இங்கே எக்ஸ். அப்போ எக்ஸை ஒரு வாட்டி எழுதிக்கிட்டு இதோட அடுக்க கூட்டலாமா? இங்க 2 இருக்கு, இதோட அடுக்குல எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா 3, 3க்கு கூட 2 கூட்டினா 5. இதுக்கு பிறகு ஒய் இருக்கு, ஒரு வாட்டி எழுதிருங்க. இனி அடுக்க கூட்டலாம். இதுல எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ 1ஐயும் 3ஐயும் கூட்டினா 4, 4ஐயும் 2ஐயும் கூட்டினா 6. இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளவு தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.